வணக்கம் மக்களே. காலிலேருந்து ஆப் ஒர்க் ஆகலை. அப்போது இந்நேரத்துக்கு உங்களை நிறைய பேர் கேள்வி கேட்டிருப்பாங்களே, ஐயோ ஆப் ஒர்க் ஆகலை, ஆப் ஒர்க் ஆகலை, என்னாச்சு ஏதாச்சு கேட்டாங்களா? ஓகே. இன்னும் சில பேர் வந்துட்டு கம்பெனி மூடிட்டு இருப்பாங்களே, அவள் தான் கம்பெனி மூடியாச்சு, உங்களுக்கு இதோட காசே வராது, அவள் தான் உங்களை எல்லாம் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே. ஓகே, இதுவும் பண்ணியிருப்பாங்க. வேற என்ன வந்திருக்கும்? ஆஹா அவள் தான் md உள்ளே இருக்காரு, நம்ம எல்லா பணத்தையும் சுட்டு ஓட்டாங்க, அவள்தான் முடிஞ்சு போச்சு சோழி அப்படின்னு இருப்பாங்க. எதுவுமே நம்பாதீங்க, ஓகேவா? 404 error not found அப்படின்னு வந்துச்சுன்னா மட்டும் அப்போ நீங்கள் கொஞ்சம் பயப்படலாம். ஓகே, பட் ஆனால் 404 error not ஃபவுண்டுன்னு வரல. ஏன்னா சர்வர் வந்துட்டு ரன் ஆச்சுன்னா அந்த 404 error not ஃபவுண்டுன்னு வராது. ஓகேவா? ஆப் உள்ள வரைக்கும் போகுது, நம்மளுக்கு எல்லா டேட்டாஸும் பார்க்க முடியுது. பட் ஆனால் 000 அப்படின்ட்டு இருக்கு, ஆப்போட இன்டர்ஃபேஸ் எல்லாமே காட்டுது, கரெக்டாக இப்படி தானே இருக்குது. ஸோ அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஓகே, ஆப்பில் பேக்ரவுண்டில் சர்வீஸ் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. நான் அப்டேட் கேட்டிருக்கேன், அவங்க மெசேஜ் போட்டிருக்காங்க, பட் ஆனால் எதுவும் ரிப்ளை இல்லை, இன்னும் பார்க்கல. ஸோ அந்த அப்டேட் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஆனால் அது இன்ஃபர்மேஷன் வரத்துக்குள்ளேயே ஆப் ஒர்க் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ யாரும் இதை பார்த்து பயப்படாதீங்க, அடுத்தவங்க சொல்ல காது கொடுத்து கேட்காதீங்க. எப்படி நீங்கள் இன்றைக்கி பார்க்கறதுனால நம்மளுக்கு பெரிய, அதை பார்க்காம விட்டுறதுனால பெரிய லாஸ் இல்லை. அந்த இந்த டைம் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக விடுங்க, அடுத்த ஒர்க்கை பாருங்கள். ஏற்கனவே காலிலேருந்து அப்படி தான் பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு சீலிங்கை பார்த்து முடிக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இருந்திருப்பீங்க, தெரியும். அந்த எண்ணத்தோடு இருக்க மக்கள் மட்டும்தான் நம்ம இப்போ சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த மிச்ச பேர் எல்லாமே ஆப்பை பற்றி தேடுறீங்க அப்படின்னா myv3 search பண்ணுறீங்கனால நீங்கள் இன்றைக்கி சீலிங் கொஞ்சம் பார்த்துட்ருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகே, அதனால வந்துட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இதுதான். இன்றைக்கி ஆப் ஒர்க்கிங் இல்லை. நைட்டு கரெக்டாக ஒரு 10, 10:30 வரைக்கும் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வரலையா மூடிட்டு படுத்துருங்க. நாளைக்கு காலைல எழுந்துச்சு பாருங்கள், ஒரு welcome video வந்திருக்கும். அதில் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எதனா வந்துட்டு பூபு கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பூபு நேற்று ஒரு வீடியோ போட்டார்ல, அதனால் இந்த ஆப் ரிலேட்டடாக இந்த இன்ஃபர்மேஷனையும் சேர்த்தே கூட கொடுத்துருக்கலாம். ஸோ அதுக்கும் வந்துட்டு வெயிட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு காலைல நல்ல அப்டேட் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, அண்டு என்கிட்ட நிறைய பேர் வந்துட்டு நம்ம காலைல அசோசியேட் கிட்ட பேசியிருந்தோம்ல, அந்த டீட்டெயில்ஸ் வந்துட்டு எதுக்கு பிரதர் தேவையில்லாமல் பேச வேண்டாம், அவங்கக்கிட்ட பேசுறது தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் இருந்தாலும் நான் அவர்கிட்ட myv3 ரிலேட்டடாக நான் கொஷின்ஸ் கேட்கணுன்றதுக்காக பேசல. விஜய் கிருத்திக் அவருக்கு வந்து பண்ணுறதுக்கு நான் ஃபோன் பண்ணால் அவர் எடுக்கலை. ஸோ அதனால் வந்துட்டு நான் டேரெக்டாகவே அசோக் சுனிதி அவருக்கே ஃபோன் பண்ணிட்டேன். அவர் வந்துட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் பேசினார். அண்டு நம்மளுக்கு கொஞ்சம் பேச விடாமல் பேசினார் தான், அதனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் அவர் சொன்ன மாதிரி விஜய் ரித்திக் அங்கே ஆக்ஷன் எடுத்து அந்த பக்கம் வந்து அந்த வீடியோ ரிமூவ் பண்ணிட்டா எனக்கு போதும். அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு நடந்தால் போதும். ஏன்னா விஜய் ரித்திக் ஃபேமிலியை அட்டாக் பண்ணி பேசியிருக்காங்கன்னா என் ஃபேமிலி அட்டாக் பண்ணி பேசினா நான் கோவம் வரும்ல, அதனால் விஜய் ரித்திக் வந்துட்டு கார்னர் பண்ணுறாரு. ஓகேவா, அதனால் அவர் கோவம் இருக்குது, அது ஓகே. ஆனால் அதை தாண்டி அவங்க ஃபேமிலி அட்டாக் பண்ணி பேசுறது மிச்சம் எல்லா யூடியூபருமே வந்துட்டு இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஃபேஸ் காட்டி பேசாத எல்லா யூடியூபருமே வந்துட்டு அவர் டார்கெட் பண்ணது தப்பு.
அதுதான் நான் வந்துட்டு அவர்கிட்ட சொல்லணுன்ட்டு கால் பண்ணேன். பட் அவர் எடுக்கலை. அண்ட் அது இவர் மூலிமா சொல்லியிருக்கோம். அவர் போய் கண்டிப்பாக வந்து சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். சொல்லியிருந்தாருன்னா இந்த டயத்துக்கு அந்த வீடியோ ரிமூவ் ஆயிருக்கணும். ரிமூவ் ஆச்சா இல்லைன்னு கூட செக் பண்ணல நான் இன்னும். ஸோ அந்த அப்டேட்ஸ் எதனா நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அதையும் இந்த வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? ஏன்னா அவங்க குடும்பத்தை பற்றி பேசுனதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஏன்னா நீங்கள் இவர் என்ன வேணால் கேளுங்க, இவர் கமெண்ட் போட்டது, இவர் ஃபேஸை ட்ரோல் பண்ணது, இது எல்லாமே வந்துட்டு நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்ல மாட்டேன். அது வந்துட்டு நீங்கள் பண்ணிட்டீங்க, அவங்கவுங்க எது ஏதோ பண்ணிட்டீங்க. நான் அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ணல. நான் வந்து அப்படியே மறைச்சிருந்தாலும் ஒரு எமோஜி போட்டு ஒரு ஃபேஸை மறைச்சி தான் போட்டிருப்பேன். ஒரு சில இடத்துல ஃபேஸோட போட்டிருப்பேன். ஆனால் நான் இந்த மாதிரி நான் எந்த ட்ரோலிங்கும் பண்ணல. ஆனால் பயங்கரமாக ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில இடத்துல வந்துட்டு ஹர்ட் ஆகிற மாதிரி தான், இது என் ஃபேஸ் அந்த இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் ஹர்ட் ஆனேன் கண்டிப்பாக. அதனால் மட்டுமே வந்துட்டு அவங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்க முடியுது. நம்ம அவங்க இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவோமோ அதை தான் இப்போ அவர் பண்ணிட்டு இருக்காரு. மனிதாபிமானத்தோட இந்த சுச்சுவேஷனை நம்ம ஃபேஸ் பண்ணி ஆகணும், இதை பார்க்கணும். ஓகே, அப்படி தான் நான் கேட்டுக்கிறேன். உடனே அவங்க சப்போர்ட் பண்ணுறேன்னு நினச்சிடாதீங்க. மிச்சம் எல்லா விஷயம் கம்பெனி ரிலேட்டடாக பேசுனதை தாண்டி அவங்க ஃபேமிலிக்குள்ளே நம்ம போனது தப்பு. நம்மன்னு என்ன சேர்த்துக்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் உள்ளே போகல. அதனால தான் நான் தைரியமாக கேள்வி கேட்குறேன். என் மேலே தப்பு இல்லைன்னா நான் கேள்வி கேட்பேன். என் மேலே தப்பு இருந்தால் நானும் மூடிட்டு தான் இருந்தாகணும். ஓகே, ஸோ அதனால தான் சொல்கிறேன். அந்த மாதிரி கமெண்ட்ஸ் யாருன்னா போட்டிருந்தீங்கன்னா தயவுசெய்து போயிட்டு அதை பார்த்து ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. அது ரொம்ப ஹர்ட் ஆகுது எனக்கே பார்க்கும்போது. நான் அவங்க எல்லாரையும் வந்துட்டு போய் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லலை. கண்டிப்பாக நீங்கள் பண்ணிட்டீங்க, மன்னிப்பு கேட்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஆனால் அவர் ஹர்ட் ஆகிட்டார். அந்த கமெண்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. அவங்க ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்ருப்பாங்க. இது தேவையில்லாதது. நம்ம வந்து இங்கே நல்லதுக்காக போராடணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம நல்லதுக்காக போராடணும்னு சொல்லிட்டு ரொம்ப கெட்ட வழியில் நம்மளே மாறிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட எதிரி மாதிரி நம்ம மாறக்கூடாதுன்றதுக்காக நம்ம கொஞ்சம் கரெக்டாக எத்திக்ஸை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மக்கள் எல்லாருமே வந்துட்டு நல்லதுக்காக போராடணும், நல்ல விதமாக போராடணும். அப்போ தான் வந்துட்டு அது நல்ல விதமாக முடியும். கெட்ட விதமாக நீங்கள் போராட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடும். நம்மளும் வந்துட்டு கெட்டதாக வந்துட்டு மாற ஆரம்பிச்சிருவோம். ஸோ அது தேவையில்லை. அதனால தான் வந்துட்டு இந்த கருத்தை எனக்கு கொஞ்சம் பேர் சொன்னாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குங்க. இதோட முடிச்சுக்கலாம். ரொம்ப நன்றி. Thank you.